Welcome to Uma samayal. நான் இப்போ Amini Kara Kozhukatai பண்ண போகிறேன். அதுக்கு மிக்சி பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி பண்ண போகிறேன். மாவு ப இதையும் போட்டுக்கலாம், பவுடராக மிஷினில் அரைச்ச மாவும் இது இன்னும் நல்லாயிருக்கும் ரோஸ்ட்டாக. அதனால் இந்த டம்ளரால் ரெண்டு ட ரெண்டு அழாக்கு நல்லா ஃபுல்லாக ரெண்டு அழாக்கு பச்சரிசி ஊற, சாப்பாட்டு அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த இருக்கு பாருங்க. இதுக்கு காஷ்மீர் மிளகா ஊற வச்சுருக்கேன், ஒரு ஆறு மிளகா. இது இதுக்கு தேவையான சால்ட்டு, உப்பு, கல் உப்பே போட்டுறேன். இந்த கப்பால் ரெண்டு அரிசி போட்டேன், ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அரைச்ச மாவை கலரேன். ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறேன். இந்த மிளகா அரிசி உப்பெல்லாம் போட்டு அரைச்சது இந்த மாதிரி வச்சுருக்கணும். இவ்வளோ நீர்க்க வச்சுருக்கேன். இதுலேயே பெருங்காய ஜலம் கொஞ்சம் விட்டுடுறேன். இந்த இது இதுக்கு இந்த அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். மொத்தமாக ஊற்றினா அரைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டி ஆக ஆக ரெண்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிறது. அரைச்ச மாவை விட்டு கலரிடுறேன். கலரும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணலாம். இவ்வளோ கெட்டியாக இருக்குது. நல்லா தட்டை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகட்டும். நல்லா சூடு ஆறுனது இழுத்து பிசைஞ்சு உருட்டணும். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. மூடி வச்சு திறந்து பார்ப்போம். நல்லா கெட்டியாயிடுச்சு. கொஞ்சம் வெத வெதன்னு இருக்குது, இழுத்து பிசைஞ்சுக்கலாம். இதை பாருங்க, கையில் இழுச்சிக்காமல் இருக்குது பாருங்க. இதான் பதம். எண்ணெய் தொட்டுக்காமையே உருட்டை வரும். நம்மளுக்கு வேணுங்கிற சைஸு பெருசோ சின்னதோ எப்படி வேணுமோ உருட்டிக்கோ. உருட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். ஏன்னா ஏற்கனவே இது வெந்தது தான் மாவு. கொஞ்சோண்டு கையில் நல்லெண்ணெய் தடவின்னு நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
அம்மணி கொழுக்கட்டை எல்லாத்தையும் உருட்டி இப்படி இட்லி தட்டில் அடியில் எண்ணெயை தடவிட்டு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் போதும். ஏற்கனவே வந்தது தானே. தண்ணி கொதிக்கிறது கடாயில் வைக்கிறேன். அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து, திறந்து பார்க்குறேன். நல்லா வெந்துடுத்து, நல்லா வெந்துடுத்து. கொஞ்சம் உடனே எடுத்து கொட்ட வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். இல்லைன்னா சேர்ந்த மாதிரி ஆகிடும். ஆறுனா தான் உதிரு உதிராக வரும். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்றேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்றேன். கடுகு போடுறேன். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போடுறேன். உளுத்தம் கருவேப்பிலை போடுறேன். உளுத்தம் பருப்பு செவந்துடுத்து. கொஞ்சோண்டு காரப்பொடி கலருக்கு. இப்போ அம்மணி வேக வெந்த வேக வச்ச அம்மணியெல்லாம் போட்டுடலாம். சுவையான அம்மினி கார கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்க.